ஆனா என் மருமக வச்சா பாரு ஆப்பு, ஆப்புலயும் ஆப்பு, பெரிய ஆப்பு.
என்ன மதனி, லந்தடிக்கிறீங்களா?
அட, இது எங்க நேரம் தாச்சி? வெற்றியை கொண்டாடுற இடத்துல நாங்க இருக்கோம்.
ம்.
அதுக்காக நாங்க அப்படிதான் உங்களை லந்து அடிப்போம். ஏதோ புண்ணியத்துக்காக ஏழை ஜோடிங்களுக்கு இலவசமா கல்யாணம் பண்ணா அதுல கமிஷன் அடிக்கணும்னு சொல்லி ரெண்டு டூப்ளிகேட் ஜோடிங்களை சேர்த்து வச்சிருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் எவ்வளவு எகத்தாளம் இருக்கும். நீங்கெல்லாம் பெரிய கேடிதான் தாச்சி. இருந்தாலும் மருமகளே, உன்னால என் மனசு அப்படியே ஜிலு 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 ஜிலுன்னு இருக்கு.
ரொம்ப சந்தோஷப்படாதீங்க. இந்த விஷயத்த நீங்களும் உங்க மகளும் செஞ்சிருந்தாலுமே நான் இதை தான் செஞ்சிருப்பேன்.